வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் மார்கழி மாதத்தின் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் 5வது நாள். திருப்பாவையும் திருவெம்பாவையும் நம்ம சேனல்ல தொடர்ந்து நம்ம அழகான கோலங்களோட பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு திருப்பாவை பாசுரம் 5வது பாடல். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இந்த அழகான பாசுரத்தின் பொருளானது செயல்களை செய்பவனும் பகவானும் மதுராபுரியில் அவதரித்தவனும் பெருகியோடும் தூய்மையான நீரை கொண்ட யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனும் ஆயர் குலத்தில் பிறந்த அழகிய விளக்கு போன்றவனும் தேவகி தாயாரின் வயிற்றுக்கு பெருமை அளித்தவனும் இவனது சேஷ்டை பொறுக்காத யசோதை தாய் இடுப்பில் கயிறை கட்ட அது அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்பை உடையவனும் ஆன எங்கள் கண்ணனை நாங்கள் தூய்மையாக நீராடி மனம் வீசும் மலர்களுடன் காண புறப்படுவோம்.
வியப்புக்குரிய
அவனை மனதில் இருத்தி அவன் புகழ் பாடினாலே போதும், செய்த பாவ பலன்கள், செய்கின்ற பாவ பலன்கள் தீயினில் புகுந்த தூசு போல காணாமல் போய்விடும் அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்துல ரொம்ப அழகான விளக்கமும் இருக்கு. அதாவது உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும் என்பது ஒரு தாய்க்கு பிள்ளை செய்ய வேண்டிய கடமை. தேவகி தாய்க்கு கண்ணனை பெற்றதால் பெருமை. ஆமாங்க, ஈங்கிவனை நான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்று அவள் பெருமைப்படுகிறாள். குழந்தைகள் பெற்றவர்களுக்கு நல்ல பெயர் வாங்கி தர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த அழகான பாசுரத்துடைய உட்கருத்தா இருக்கு. அடுத்தது திருவெம்பாவை 5ஆம் பாடல்.
மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்கள் பேசும் பாலூர தேன்வாய் படிறீ கடைதிரைவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். எவ்வளவு அழகான பாடல்ல. இந்த பாடலுடைய பொருளானது,
நறுமணத் திரவியம் பூசிய கூந்தலையும் பாலும் தேனும் ஊறும் இனிய உதடுகளை கொண்டவளுமான பெண்ணே, திருமால் வராகமாகவும் பிரம்மா அன்னமாகவும் உருவெடுத்து சென்றும் அவரது உச்சியையும் பாதங்களையும் காண முடியாத பெருமையை உடைய மலை வடிவானவர் நம் அண்ணாமலையார். ஆனால் அவரை நாம் அறிவோம் என நீ சாதாரணமாக பேசுகிறாய். நம்மால் மட்டுமல்ல, இவ்வுலகில் உள்ள மற்றவர்களாலும் அவ்வுலகில் உள்ள
தேவர்களாலுமே அவனை புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பெருமைக்குரியவனை உணர்ச்சி பெருக்குடன் சிவசிவா என்று ஓலமிட்டு அழைக்கிறோம். நீயோ இதை உணராமல் உறக்கத்தில் இருக்கிறாய். முதலில் கதவை திற என்று தோழியை எழுப்புகிறார்கள் திருவண்ணாமலை நகர பெண்கள். ரொம்ப அழகான விளக்கம்ங்க இந்த பாடலுடைய பொருள் அவ்வளவு அழகாக இருக்கும். திருவண்ணாமலை அண்ணாமலையாரை குறித்து இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். இந்த பாடல் வாயிலாக நமக்கு மாணிக்க வாசகர் ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ ஒரு சிலர் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்குது ஆனால் இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில் இருப்பாங்க. அதாவது கடவுள் வேணும் அப்படிங்கிறம்போது வழிபாடு செய்கிறவங்களும், மற்ற நேரங்களில் கடவுள் எந்த பக்கம் இருக்காருன்னு கூட தெரியாதவங்களும் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துருக்கார். கடவுளா, அவரை எனக்கு தெரியாதா? அவரை தான் நான் தினமும் பார்க்குறேனே. தினமும் கோவிலுக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கா என்ன? இல்லை தினசரி பூஜை பண்ணுற கட்டாயம் ஏதாவது இருக்கா? புதுசாக அவர்கிட்ட என்ன பார்க்க போகிறோம்? வருஷந்தோறும் தான் மார்கழி மாதம் வருது, வருடா வருடம் தான் எல்லா சுப நிகழ்ச்சிகளும் நடக்குது, நல்ல நாட்களும் வருது. கட்டாயம் காலையில் எழ வேணுமா? எழுந்து பூஜை பண்ணணுமா? இந்த டைமில் எழுந்து பூஜை பண்ணாதான் கடவுள் வருவாரா? இந்த இந்த பூஜைகள் இன்றென்ற தினத்தில் செய்தால்தான் கடவுள் வருவாரா அப்படின்னு விதண்டாவாதம் பேசுகிறவங்களுக்கு இந்த பாடல் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இதை தன்னோட தோழிக்கிட்ட இருக்கிற மாதிரியும், அதாவது இந்த சுபாவம் வந்து தன்னுடைய தோழியின் நிலையாக இருக்கிறதாகவும், அவளுடைய அஞ்ஞானத்தை போக்கும் வகையில் இறைவனின் சிறப்பை எடுத்து சொல்கிறார் சக தோழியர்கள். எவ்வளோ அழகான உட்கருத்து பாருங்க இந்த பாடல்ல.
அதாவது
இறைவனை தினமும் வழிபாடு செய்யணுங்க. தினமும் காலையில் எழுந்து இறைவனை முதற்கண் வழிபாடு செஞ்சுட்டு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும். ஒரு சிலருக்கு வந்து அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம இந்த நாளில் இந்த கிழமையில ஏதோ ஒரு பூ வச்சோமா, ஏதோ ஒரு விளக்கேற்றணுமா, அப்படி ரொம்ப எளிமையாக நம்ம வந்து வழிபாடு செஞ்சால் கூட கடவுள் இருக்காருங்க. கடவுள் வந்து எல்லாரையும் காப்பாற்றுறவர் தானே கடவுள். கடவுள்னாலே ரொம்ப எளிமையானவர் தானே. இப்படியெல்லாம் பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருக்கோம் இல்லையா? ஆனால் இங்கே ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். கடவுள் எளிமையானவர் தான். ஆமாம், அவரை எப்படி வழிபாடு செஞ்சாலும் அவர் ஏற்றுப்பார். ஆனால் அதில் ஒரு விஷயம் இருக்குது. தினமும் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களா? அதாவது நீங்கள் வந்து தினசரி இப்படி வடை பாயசத்தோட ஒரு பெரிய இலை விருந்து போட்டு தினமும் அவருக்கு பூஜை புனஸ்காரங்கள்னு சொல்லி பிரம்மாண்டமாக வழிபாடு செய்கிறது வழிபாடுன்னு நான் சொல்லலை. தினமும் காலையில் எழுந்து இறை வழிபாட்டிற்காகவே ஒரு குறிப்பிட்ட நேரத்தை உங்கள் வாழ்நாளில் ஒதுக்குறீங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. தினசரி யார் ஒருவர் இறை வழிபாட்டிலே தனது சிந்தனையை ஒரு அரை மணி நேரமாவது செயல்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க இறைவனின் அனுக்கிரகம் கூடவே இருக்கும். நான் முன்னமே சொன்ன மாதிரி விதி வலியது தான். ஆனால் அந்த விதியையே மாற்றக்கூடிய சக்தி நம்முடைய பக்திக்கு இருக்குது அப்படின்னு நம்முடைய முன்னோர்களும் சரி, பல ஞானிகளும் யோகிகளும் எடுத்துரைச்சிருக்காங்க. அதனால தான் எப்போவுமே தினமும் வழிபாடு அப்படிங்கிறது முக்கியம். நம்முடைய அன்றாட கடமைகளில் வழிபாடு, இறைவனை வழிபாடு செய்கிறதுக்காகவே ஒரு சில குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கணும் அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு.
இன்னைக்கு
வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை, அதுவும் சஷ்டி நாள். இன்னைக்கு முருகனுக்கும் வேலுக்கும் அபிஷேகம் நடக்கும். அம்பாளுக்கு, கோமாதாவுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்வேன். அந்த வீடியோ நாளைக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.